இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்ற புதிய எதிர்நோக்கோடு நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை ஆசீர்வாதமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, சிரித்த முகத்தோடு இந்த புதிய நாளை நாம் வரவேற்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். பிரியமான சகோதர சகோதரி, ஒரு பழைய ஆங்கில படம் ஒன்று பார்த்திருக்க கூடும், த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் என்ற ஒரு அருமையான திரைப்படம். இந்த படத்துல ஒரு அருமையான காட்சி. பிலாத்து கேட்கின்றார், உண்மையா, அது என்ன என்று கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. பிலாத்துக்கு தெரியும், ஆண்டவர் உண்மையுள்ளவர், நேர்மையுள்ளவர், அபிஷேகம் செய்யப்பட்டவர், இறைவனால் அனுப்பப்பட்டவர் என்றெல்லாம் பிலாத்துக்கு உண்மை தெரியும். ஆகையால் தான் அவர் உள்ளே சென்று உள்ளறைக்குள் அவருடைய மனைவி கிளௌதியாவை பார்த்து கேட்கின்றார், எனக்கு உண்மை தெரியும் என்று. அவருடைய மனைவியும் கூறுகிறார், ஆம், உமக்கு உண்மை தெரிந்தும் நீ தவறுதலான தீர்ப்பளித்திருக்கிறாய் என்று. என்ன செய்வது, உண்மை என்று தெரிந்தும் நான் என்னுடைய அந்த அரசு பொறுப்புல, அந்த ஆட்சி உரிமையில் இருப்பதால் நான் உண்மைக்கு புறம்பாக நடக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம், எத்தனையோ கிளர்ச்சிகள், எத்தனையோ போராட்டங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. அத்தனையும் உண்மை, நேர்மை, நியாயம் என்று எனக்கு தெரிந்தாலும் இந்த அரச பதவியால், இந்த பொறுப்பினால் நான் பொய்யாக நடக்கக்கூடிய சூழ்நிலை என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் மூன்று முக்கிய கருத்துக்களை அவர் தெள்ளந்தெளிவாக நம் முன் வைக்கின்றார். ஒற்றுமை தீயோனிடம் காத்தருள வேண்டும், உண்மைக்கு எப்போதுமே சான்று பகர வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நானும் தந்தையும் ஒற்றுமையாக இருப்பது போல நீங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். எல்லா தீய சக்திகளிலிருந்தும் விடுதலை பெற்றவர்களாக நீங்கள் வாழ வேண்டும். பணத்திற்கோ செல்வத்திற்கோ பொண்ணுக்கோ பொருளுக்கோ நீங்கள் ஆசைப்படாத நபர்களாக நீங்கள் வாழ வேண்டும். கிறிஸ்தவர்கள் எப்போதும் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அது குடும்பமாக இருக்கலாம், தெருவாக இருக்கலாம், பங்காக இருக்கலாம், அன்பியமாக இருக்கலாம், சமூகமாக இருக்கலாம். எல்லா இடங்களிலும் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும்.
இந்த சமூகத்தில், குடும்பத்தில் அல்லது எப்படிப்பட்ட நிலையிலும் எந்த ஒரு தீய சக்தியும் ஆட்கொள்ளாத விதத்துல, அது மூட பழக்க வழக்கமாக இருக்கலாம், அல்லது சமுதாயத்துக்கு எதிரான ஒரு குற்றம் குறைகளாக இருக்கலாம், அல்லது பொது உடைமைக்கு எதிராக ஒரு சில சமூக விரோதத்தனமாக இருக்கலாம். அத்தனையில் இருந்தும் நாம் விடுதலை பெற்றவராக வாழ வேண்டும். அதற்காக நாம் உழைக்க வேண்டும், அதற்காக குரல் கொடுக்க வேண்டும், அதற்காக நாம் பாடுபட வேண்டும் என்று இரண்டாவது பகுதியிலே கூறுகிறார். அப்படி இருக்கின்ற போதுதான் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என் வாழ்க்கையில நான் உண்மையாக நடக்கின்றேன், என்னுடைய மனசாட்சிக்கு உகந்து நான் நடக்கின்றேன், மற்றவருடைய பார்வைக்கு எப்படியோ எனக்கு தெரியும் நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், எப்படி நான் ஒரு பெரிய விசுவாசியாக இருக்கின்றேன், எப்படி ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அத்தனையும் நான் தவிர்த்து இறைவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய கொள்கை கோட்பாட்டுக்காக, அதுவும் அத்தனையும் இறைவனுடைய மகிமைக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் எந்த ஒரு பொய்யும் இல்லை, பித்தலாட்டம் இல்லை, ஏமாற்றுத்தனம் இல்லை, அல்லது எந்த ஒரு குறையோ எந்த ஒரு பாவ செயலுக்கோ நான் ஈடு கொடுப்பதில்லை. இறைவனுக்கு உகந்த வாழ்வு, உண்மையான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களாக வாழ நாம் இந்த நாளில ஜெபிப்போம். ஆண்டவர் ஜெபித்தார். இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் ஜெபிப்பதாக நாம் பார்க்கின்றோம். நாமும் ஆண்டவரோடு இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் ஒருவரே உண்மையுள்ளவர், நீ ஒருவரே ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய நபர். நீ வாழ்ந்த காலத்துல அத்தனை தீய சக்திகளுக்கும் எதிராக குரல் கொடுத்தவர் மட்டுமல்ல, அதை போராடி வென்றவர். அப்படிப்பட்ட அனுக்கிரகத்தை ஆசீர்வாதத்தை கொடுத்து என்றுமே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ கிருபை தரும்படியாக, எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் அத்தனையும் தாண்டி உம்மோடு இணைந்து ஒற்றுமையோடு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.